நாளும் பொழுதும் நல்லதையே நினைக்க தெரிஞ்ச நல்லவங்களுக்கும் சரி கெட்டவங்களுக்கும் சரி நல்லதையே செய்ய தெரிஞ்ச கடக ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க கடகம் ராசினா கடினமான காரியங்களை கூட ஈஸியாக முடிச்சு காட்டக்கூடியவங்க சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க அழகுக்கு பேர் போனவங்க இவங்க சிம்பிளாக இருந்தால் கூட பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கும் ஒரு கூட்டத்துக்கு நடுவில் இவங்க இருந்தால் எல்லாருடைய கண்ணும் இவங்க மேலே தான் இருக்கும் கடக ராசிக்கு கந்திருஷ்டிக்கு குறைவே இருக்காதுங்க இதனாலேயே கடகம் எவ்வளவுதான் உழைச்சாலும் எவ்வளவு தான் முயற்சி பண்ணாலும் எவ்வளவு தான் கோடி கோடியாக சம்பாரித்து கையில் வச்சிருந்தாலுமே அதில் ஒருத்த பைசா கூட இவங்களுக்காக இதுவரைக்கும் நிம்மதியாக செலவு பண்ணியிருக்க மாட்டீங்க இப்படி மற்றவங்களுக்காக பாசம் வச்சு குடும்பத்து மேலெல்லாம் அதீத பாசம் வச்சு நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க இவங்க மற்றவங்களை பார்த்து போகக்கூடிய விஷயம் என்னதான் இருக்கோ எப்படி இவங்க சுயநலமாக இருக்காங்க அப்படின்னு ஸோ கடகராசிக்கு சுயநலம்னா என்னன்னு கூட தெரியாதுங்க சுயநலமாக இருக்க பார்த்தாக்கா அவ்வளவு கோபம் வரும் கோபத்தாபங்களுக்கு இந்த கடகராசிக்கிட்ட இடமே கிடையாது ஆனால் இப்போ தான் கோவப்படுவாங்கன்னு சொன்னேன் கோவப்படுவாங்கன்னா அநியாயத்தை கண்டு கண்டிப்பா கோவப்படுவாங்க ஆனால் பாசோன்னு வந்துட்டா காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்பாங்க பகைன்னு வந்துட்டா எப்பேற்பட்ட கொம்பனே வந்தாலும் அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தலையை நிமித்திட்டு போயிடுவாங்க கடகத்துக்கு பயமே தெரியாது எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சரி யார்கிட்டயும் பத்து பைசா கூட இனி கடன் வாங்க கூடாது அப்படின்னு தன்மானத்துக்கு இந்த கடகராசியை பெயரை அப்படியே எழுதலாங்க நீங்கள் ஏன்னா ஒருத்தருடைய மனசு புண்படாத மாதிரி நடந்துக்கக்கூடிய அதே நேரத்தில் தன்னோட மனசு புண்படுற மாதிரி யாராவது நடந்துக்கிட்டால் அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்காத அமைப்பு கடகத்துக்கு உண்டு அதே மாதிரி சகிப்புத்தன்மை அதிகமாக கொண்டவங்க ஸோ கடகராசியை பற்றி நிறைய விஷயங்களை பேசலாங்க சரிம்மா எங்களை பற்றி ஏன் எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது நீ சொல்றது ஆனா ஒரு விஷயம் நீ சொல்றதை ஏத்துக்கறதும் சரி மறுக்கிறதும் சரி எங்க தெரியுமா நிற்கிது எங்களுக்கு இதெல்லாம் சொல்லி மட்டும் என்னமா ஆக போகுது எங்க சம்பந்தப்பட்டவங்க யாருமே எங்களை புரிஞ்சுக்கவே இல்லை இப்படியோ ஒரு மாதிரி சோகத்தோடு முடிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது ஏன்னா அஷ்டம சனியால் படாத பாடுபட்டு இப்போ அவருக்கு துணையாக வேற ராகு கேது வந்துட்டாங்க எப்போதாண்டா எங்களை விட்டுட்டு போவீங்க கொஞ்ச நாள் விட்டாவது எங்களை அடிங்கலை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பிரேக் எடுத்தாவது எங்களுக்கு கஷ்டத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு முன்னாடி சனி பகவான் ராகு கேது பகவான் வந்தால் கடகராசியை கை நீட்டி கேட்கக்கூடிய விஷயம் இதாக தான் இருக்கும் கொஞ்சமாச்சு லீவ் எடுத்துக்கோப்பா என்னை ஒரு ரெண்டு நாளைக்கு ஃப்ரீயாக விட அப்படிங்கிற மாதிரி ஏன்னா கடகராசிக்கு கஷ்டம் அப்படிங்கிறது லைஃப் லாங் இந்த வருஷம் உங்களுக்கு முந்நூற்றஞ்சா நாளும் எனக்கு மட்டும் வேலையே இல்லைப்பா எனக்கு வேலையே கொஞ்சமாவது கஷ்டம் இல்லாமல் கூடப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கீங்க அவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு இருக்குது கடக ராசிக்கு மட்டும் எப்பவுமே கஷ்டமே தீர்றதில்லைங்க எதுலையுமே கஷ்டம்தான் டிசைன் டிசைனாக எப்படிங்க இந்த மாதிரியெல்லாம் ஒரு கஷ்டம் வரும் ஒரு மனுஷனுக்குன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கடகம் வந்து கஷ்டங்களை கடந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் கடக ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மனநிலை என்ன தெரியுங்களா எல்லாத்தையுமே தூக்கி போட்டுகிட்டு எங்கேயாச்சும் தனிமையில் போயிடணும் கண்காணாத தேசத்துக்கு போயிடணும் அப்படின்னு தோணும் இல்லையா அந்த நேரத்தில் யோசிக்கிறதுனா நான் போகிறதுக்கு ரெடி தான் ஆனால் என்னுடைய வேலையெல்லாம் யார் பார்க்குறது நான் இல்லைனா இங்கே எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு பையன் வரும் அந்த நேரத்தில் ஒருத்தவங்க நான் வேலையை உன்னுடைய வேலையை உன்னை விட நான் சிறப்பாக பார்த்துக்கிறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு நிம்மதியை தரக்கூடிய நேரம் இந்த நேரம் மோசமே போனாலும் நாசமே ஆனாலும் மீண்டும் மீண்டும் உயிர் தரக்கூடிய ராசின்னு பார்த்தா கடை திரகராசியை தாங்க சொல்லிட்டு போகலாம் எத்தனை கஷ்டம் வந்தாலுமே அதை தாங்கிக்கிட்டு நான் எல்லாத்தையும் செஞ்சுருவேன் அப்படின்னு வாழக்கூடியவங்க நீங்கள் தான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் வாழ்க்கையே முடிஞ்சது போங்கடா அப்படின்னு சொல்லி ஒதுங்கக்கூடிய நிலையில கூட நீங்கள் இருந்திருக்கலாம் ஆனால் இனிமே தான் உங்க வாழ்க்கை ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்த சனி பகவான் வக்ரகதி மாறுறாருங்க அதே மாதிரி புதன் பகவானும் வக்ரகதிக்கு மாறுறாரு ஒரு சில கிரகங்களுடைய மாற்றம் உங்களுக்கு ஏற்றம் அந்த வகையில் நீ வரக்கூடிய நாட்கள் அடுத்த முப்பது நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது சாதகம் என்ன பாதகம் என்ன நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் எப்படி வழிபாடு செய்யணும் எதெல்லாம் நீங்கள் பண்ணணும் எதெல்லாம் கட்டாயம் வந்துட்டு விட்டுறணும் எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க ஸோ உங்களுக்கான பொது நான் எப்படி சொல்கிறேன் கடகராசிக்காரங்க உலகத்தில் நிறைய பேர் இருப்பீங்க எங்கெங்கேயோ இருப்பீங்க ஏதோ ஒரு பேரில் இருப்பீங்க ஏதோ ஒரு தொழில் செஞ்சிட்ருப்பீங்க ஆறு வயதில் இருப்பீங்க அறுபது வயதில் இருப்பீங்க ஏன் அறுபது வயதுக்கும் மேலே கூட இருப்பீங்க உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறத கடகராசி உங்கள் ராசியில் இப்போ நவக்கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க இதோட இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய கிரக மாற்றம் இதை பொறுத்து தாங்க பொது பலன்கள் வந்து சொல்லப்படுது நூற்றுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் பொதுவாக உங்களுக்கு ஆகக்கூடிய விஷயம் மீது இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து வந்து மாற்றத்தை ஏற்படும் அந்த வகையில கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் பூசம் நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் உங்களுக்கு பொருத்தமான பலன் ராசியில கிரக நிலை லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் ஐயன சயன யோகஸ்தானத்துல சூரிய பகவான் அவர் கூடவே குரு பகவான் கூட்ட நிலை இதை எடுத்து ராசியில புதன் பகவான் இருக்காருங்க தனவாக்கு ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அவர் கூட பாம்பு கிரகமான கேது பகவான் அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அவர் கூட ராகு பகவான் ஸோ இப்படி நவ கிரகங்களுடைய வளம் அடுத்து கிரக நிலைக்கு மாற்றமா வரக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதிக்கு மாறுறாருங்க வக்ரகதி அப்படின்னாக்க பின்னோக்கிய நகர்வு இந்த பின்னோக்கிய நகர்வு அப்படின்னா நம்ம கடக ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்களை மாற்றி கொடுக்க போகுது இதோட உங்களுக்கு இருந்த எல்லா கஷ்டமே முடிஞ்சிருச்சுன்னே சொல்கிறாங்க நிறைய விஷயங்களை வந்து இழந்துருக்கீங்க நிறைய பொருள் இழப்பு வந்திருக்கு ராசிக்கு ஸோ அதனால நேரம் காலம் நல்லா இருக்குது இனி உங்ககிட்ட இருக்கிறத பத்திரப்படுத்திக்கோங்க தாங்க சொல்லப்படுது இது இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பொன்னான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க வாழ்க்கைய வளமா முன்னேற்ற போகுது இதில் தெய்வ அனுகூலத்தோட காரியங்களை எல்லாமே சாதிச்சுக்க போறீங்க இதுதான் பெரிய விஷயம் தெய்வ அனுகூலம் இருந்துட்டா போதுங்க எப்பேற்பட்ட கஷ்ட காலமும் கடந்து போகும் இல்லையா அப்படிப்பட்ட ஒரு நாட்களாதாங்க இந்த கடவு ராஸ் கடகராசிக்காரர்களுக்கு கடவுளே துணை வரக்கூடிய நாட்களா அமைஞ்சிருக்குங்க இதோட வேலை செய்கிறீங்களா கூட வேலை பார்க்கறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க இதனால் பணியிடங்களில் தொழிலில் எந்த இடங்களில் உங்களுக்கு எந்த சிக்கல் இருந்தாலும் சரிங்க அதை சமாளிச்சிட முடியும் அடுத்ததாக குடும்பத்தை வந்து பற்றிக்கும் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தங்கு தடை இல்லாமல் நடக்குங்க உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும் கணவன் மனைவிக்குள்ளேயே அன்பு நீடிக்கும் வீட்டில் இருந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள் திரும்ப தலை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ என்ன பண்ணணும் கணவன் மனைவி தாங்க முக்கிய முக்கியமாக சொல்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கணும் இப்போ கடகராசி மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை கணவர் இருக்காங்க இல்லையா அவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணும் அவங்க கொஞ்சம் ஏற்றமா இறக்கமாக பேசினாலும் இது தப்புடா நம்ம ஏதாவது பேசினா கூட அது பெரிய பிரச்சனையாக வந்துருங்கிறத மனசில் வச்சுக்கோங்க அதே போல் கடகராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை துணையான மனைவி எதாவது பேசுகிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காத விஷயமே செஞ்சாலும் சரிங்க அந்த இடத்துல நீங்கள் உஷாராகிடணும் வேண்டாம் நம்ம ஏதாவது பேசணுன்னா இது வந்து பிரச்சனையில் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி சரிங்களா மற்றபடி அழகாக எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்குங்க இதோட சிலருக்கு வந்து இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட ஆலோசனை நடக்கும் கூட வேலை பார்க்குறவங்களால் அனுகூலம் இருக்குது உங்களுடைய பொறுப்புகளை வேற யார்கிட்டையாவது ஒப்படைக்கலாங்கிற எண்ணம் இதுதான் அது சுத்தமாக நீங்கள் தவிர்த்துக்கணும் என்ன சொல்ல வரேன்னு உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க பகிர்ந்து செய்கிறது கூட உங்களுக்கு ஆபத்து தாங்க அதே மாதிரி நம்ம வேலையை மற்றவங்க செய்வாங்க அப்படிங்கிறத நம்பி ஒப்படைக்கிறதுமே ராசிக்கு என்றைக்குமே ஒத்து வராத ஒரு விஷயம் ஒன்று இல்லை கோடி ரூபாய் பணத்தை கூட இந்த ஒரு நிமிஷம் பார்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டா கூட அந்த பணம் நமக்கு சொந்தம் இல்லைங்க புரியுதுங்களா அது கூட போகிறவங்களாக இருக்கட்டும் இல்லை கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும் பெற்றவங்களாக இருக்கட்டும் கட்டிக்கிட்டவங்களாக இருக்கட்டும் நம்ம பெத்த பிள்ளைகளாக கூட இருக்கட்டுமே எந்த உறவுகளும் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் இல்லைம்மா அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொன்ன சில சிலர் பேசினாலும் கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்க அவங்க நல்லவங்க தான் ஆனாலும் உங்களுடைய உடைமைகளை உங்களுடைய கடமைகளை நீங்க நீங்கள் விட முடியாதுங்க நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிற மாதிரி மற்றவங்க அதை கண்டிப்பாக பாதுகாப்பாக வச்சுக்க மாட்டாங்க ஸோ அதை தெரிஞ்சு புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கடகராசியோட வாழ்க்கை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க காலத்தை பொன்னாக மதிக்கும் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்குங்க கடகராசி அப்படினாவே வாழ்க்கையுடைய உண்மையான அர்த்தம் தெரிஞ்சவங்க தான் மனசில் வலிமையும் நினச்சதை சாதிக்கணுங்கிற உறுதியும் படைத்தவங்க பொறுப்போடு செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உதவிகரமான ஒரு ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடாதுங்க தியாக உள்ள படைச்சவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அது எப்படி நடக்கும் சாதகமாக நடக்குமா பாதகமாக நடக்குமான்னு சொல்லிட்டு முன்கூட்டியே யோகித்து அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நடந்து கொள்ளும் திறமை கொண்டவங்க தான் கடக ராசிக்காரங்க இப்படிப்பட்ட குணநலன்கள் இருந்தும் கடக ராசிக்கு மட்டும் ஏமா அவ்வளோ கஷ்டம் மாங்கு மாங்குன்னு உழைக்கிறோம் அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒற்ற பைசா கூட கையில் இல்லாமல் ஏன் கடகம் நிற்குது எல்லார்த்தையும் எல்லோருக்கும் தூக்கி கொடுத்துட்டு கட கடகம் அப்படி என்ன வாழ்க்கையை வாழ்றீங்க அந்த மனசு திருப்தி படவே மாட்டேங்குது இப்போ கடகராசி ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா சிறுக சிறுக சேர்த்து வைப்பாங்க அது கணவனுக்கோ பிள்ளைகளுக்கோ தூக்கி கொடுத்துட்டு அப்புறம் பின்னாடி யோசிப்பாங்க தனக்குன்னு இது நாள் வரைக்கும் சுயநலமா தான் கடகம் இந்த அளவுக்கு கண்ணீரும் கஷ்டமுமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு இன்னும் ஒருபடி மேலே சொல்லணும் அப்படின்னா எல்லாரோடைய மனசையும் புரிஞ்சுக்குவாங்க யாருடைய மனசுமே புண்படுற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல கடகம் முதன்மையானவங்கனே சொல்லலாங்க ஆனால் இவங்களுடைய மனசை மட்டும் ரணரணமாக ஒவ்வொருத்தரும் பக்குவமாக குத்தி குத்தி எடுப்பாங்க இது இல்லைன்னு கண்டிப்பாக மறுக்கவே முடியாதுங்க துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான் இப்படிப்பட்ட கடகத்துக்கு இப்போ இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம் ஊரே பேசக்கூடிய அளவுக்கு மாற போகிறீங்க அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கும் உங்கள் மனசை குளிர வைக்கிறக்காக இந்த வீடியோ பதிவுங்க நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெற போகுது அப்படி என்னமா நல்லது நடந்துட போகுது என்னால் பல பேர் வாழ்கிறாங்க என்னை பயன்படுத்தி நிறைய பேர் நல்லா சந்தோஷமாக ஏகபோக வாழ்க்கையை வாழறாங்க ஆனால் என்னால் அதான் நிம்மதியாக ஒரு நாள் கூட இருக்கவே முடியல ஒரு நிமிஷம் நான் சந்தோஷமாக இருந்தாலும் பல மணி நேரம் அழுகையை மட்டுமே சுமந்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா ஸோ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க அதாவது சூரிய பகவான் மிதுன ராசியில் பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகுது அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களை கவனமாகவும் இருக்கணுங்க அது என்ன ஏதுங்கிறத இப்போ தேடி பார்க்கலாங்க நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத அக்யூரெட்டா தெரிஞ்சுக்கலனாலும் நாளைக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம கணிச்சிட்டோம் அப்படின்னா அழகா சமாளிச்சர்லாம் அந்த வகையில கடக ராசிக்காரர்களுக்கு பேச்சில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க மற்றபடி அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கு அந்த அதிர்ஷ்டத்தை நீங்க எந்த வகையில் பயன்படுத்துறீங்களோ அதை பொறுத்து தாங்க வளமா மாறுறதும் இல்லை வளம் இல்லாம நீங்க வாழ்க்கையை வாழ்றதும் சோ அதிர்ஷ்டத்த கூட ஆபத்தும் சேர்ந்து வருதுன்னு சொல்றேன் பயப்பட வேண்டாங்க அந்த ஆபத்து அப்படிங்கிறது அந்த அதிர்ஷ்டத்தை நீங்க பயன்படுத்த கூடாத வகையில மற்றவங்க பறிக்கிறது தான் ஸோ அதை தடுத்துட்டா போதுங்க கடகம் ஜெயிச்சாச்சு ஸோ கடக ராசிக்காரங்க அதிர்ஷ்டங்களுக்கு எப்படி இருக்கும் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன விஷயத்தை எப்படி எப்படி செஞ்சால் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன வழிபாடு என்ன பரிகாரம் என்ன எல்லார்த்தையும் தெளிவாக பார்க்கலாங்க கா இந்த வருஷத்தில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மாதாந்தர கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சே இந்த தமிழ் மாதத்தோட பலன்கள் வந்து கணிக்கப்படுதுங்க ஸோ சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியது தாங்க இந்த தமிழ் மாதத்தோட பிறப்பு இல்லையா அந்த வகையில் இந்த ஆ இந்த மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதன ராசியில் புதன் குரு சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் இதோட சிம்ம ராசியில செவ்வாய் பகவானும் அவர் கூட கேது கூட்டணியில கும்ப ராசியில சனி பகவான் அவர் கூட ராகு ராகு பகவான் இந்த கேது எல்லா கிரகங்கள்லையுமே அடங்கி இருக்காங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம போடக்கூடிய எல்லா முயற்சிகளுமே நமக்கு வெற்றியை கொடுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து எச்சரிக்கை அப்படியே லிஸ்ட்டு போட்ட மாதிரி பார்த்துடலாமா ராசி புனர்பூசம் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்றா நான்காம் பாதம் இந்த மாதிரி நட்சத்திரத்தை கடகரை கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க எப்படி வாழ்க்கையை இது பண்ண போறீங்க சந்திரன் அதிவேகமாக சொல்லக்கூடிய கிரகம் இவர் அஷ்டம சனியால் படாத பாடுபட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு என்னன்னா பட்டே படாத பாடுபட்ட உங்களுக்கு இந்த வருஷ கிரகங்கள் எதுவுமே ஏற்ற மாதிரிக்கு இல்லைன்னு வருத்தப்பட்டாலும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு வந்து மறைஞ்சிருக்காருங்க சனி ராகு எட்டாம் இடத்துலையும் கேது ரெண்டாம் இடத்துலையும் இருக்காங்க ஆனால் இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் செவ்வாய் பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் இவங்க இந்த நாட்களில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கறாங்க இந்த மாசத்தை பொறுத்து உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இவர் பொதுவா வந்து உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அதிபதி இப்போ இவர் பத்தாம் இடத்துல இருக்கார் இல்லையா இது உங்களுக்கு புதிய வேலை கிடைக்க வைக்கும் ஆனா வேலைக்கு உண்டான சம்பளம் வந்து கிடைக்காதுங்க கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்றியமா தெளிவா சொல்கிறேன் கேளுங்க எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் அதே போல பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான புதன் உங்க ராசியில பனிரெண்டாம் இடத்துலயே ஆட்சி பெற்று இருக்க போறாரு இதனால சின்ன சின்ன செலவுகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அதே மாதிரி ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறதுனால தேவையில்லாத செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு ஆனாலும் அந்த தேவையில்லாத செலவு செலவுங்கிறது சுப செலவுகளாகவே இருக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுங்க இதில் வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப ராசி கவனமா இருக்கணுங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு பேச்சில் கொஞ்சம் கோபத்தாபங்கள் வெளிப்படும் பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கணுங்க குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் உண்டாகி மறையும் அடுத்து ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரு நீங்க சொல்ல வர்றத மத்தவங்க தப்பா புரிஞ்சுக்குவாங்க இதில் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க இது கடகராசிக்கு மிக பெரிய பெரிய பிரச்சனை அதே போல் அஷ்டமத்து சனியோடு சேர்ந்து ராகு இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் வரும் வண்டி வாகனங்கள் ஓட்டுறப்ப ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணுங்க ராசிக்கு வாய்ப்புகள் இருக்குது சில நேரங்களில் சூழ்ச்சிகளும் சூழ்ந்து இருக்க போகுதுங்க அதே மாதிரி பணத்துக்கு தட்டுப்பாடு தேவையில்லாத எதுலேயுமே போயிட்டு அதிகமாக பணத்தை செலவு பண்ணாதீங்க பணத்தை வந்துட்டு மொட்டு மொத்தமாக சேமித்து வச்சு முதலீடு பண்ணி ீங்க முதல் விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ஆண்கள் கிட்ட பழக்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் பேச்சில் கவனம் பணவரவு ரொம்ப உஷாரா இருக்கணும் இதோட செவ்வாய் இருந்தாலும் கேது இருக்கிறதுனால பணத்துக்கு வந்து தட்டுப்பாட்டு ஏற்படுங்க செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு கேது வந்து தடுக்கணும்னு நினைக்கிறாரு இதோட முயற்சிகளில் வெற்றி இருக்குது என்னதான் செலவு அதிகமாக இருந்தாலுமே வரவுக்கு குறைவு இருக்காதுங்க நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தான் வேலைக்காக வெளிநாட்டு போகணுன்னு முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கான யோகம் இருக்குது அதே மாதிரி சந்திராஷ்டமம் நாட்களில் புதிய முயற்சிகள் பயணங்கள் செய்கிறது இது எல்லாமே சுத்தமாக தவிர்த்துக்கோங்க அப்படியே போய் தான் ஆகணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பசமாட்டுக்கு அகத்தி கீரையை கொடுத்துட்டு நல்லது நடக்கும் புதிய வேலை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது இதோட இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபகரமான மாதமாக இருக்குங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் வந்து வரும் ஆனால் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வரவை வந்து கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார் இதுக்கு நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள் பெருசாக கடகம் வந்து ஒட்டுமொத்தமாக கீழே சரிஞ்செல்லாம் விழமாட்டிங்க விழுறதுக்கும் எல் விழுறது மாதிரி விழுந்தாலும் எழுந்து நின்றுவீங்க வேலையில கூடுதல் கவனம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க இதுலயும் தேவையில்லாத நண்பர்களுடைய சவகாசங்கிறது தானாவே விலகி போயிடும் நல்லது நடக்குங்க ஸோ இனி வரக்கூடிய பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் தோறும் அனுமன வழிபாடு செய்வது கடகராசிக்கு கூடுதல் நன்மைகளை கொடுக்கும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கடகராசிக்காரர்களுக்கு பொது பலன்கள் வந்து பார்த்துருக்கோங்க இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ரொம்ப அமோகமாக தான் இருக்க போகுதுங்க பலன்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது செலவுகள் கூட உங்களுக்கு சுப செலவுகளாக தான் இருக்குங்க குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க சிலர் வந்து இடம் வீடுன்னு சொல்லிவிட்டு முதி புதிய முதலீடுகளை செய்வீங்க இதோட குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க மேலும் குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உங்க நிலையில் இருந்த சங்கடங்கள் இப்ப இல்லாம போகும் உடல்